எல்லோருக்கும் வணக்கம். இங்கு எழுதி போட்டிருந்த ஒரு வாசகத்தை இப்பொழுது நான் வாசிக்கப் போகிறேன். தோல்வி அடைய பல வழிகள் உண்டு, ஆனால் வெற்றிக்கு ஒரே ஒரு வழிதான், அது உழைப்பு. தோல்வி அடைய பல வழிகள் இருக்கின்றன, உண்மைதான். ஏதாவது ஒரு வேலை நடக்க வேண்டாம், நடக்கவிட்டால் அதை மீது நாம் ஆயிரம் சாக்குகள் போக்குகள் சொல்லும். இது சரியில்லை, அது சரியில்லை, அது அப்படி இருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன், இது இப்படி இருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன், இது எனக்கு கிடைக்கவில்லை அதனால் தோற்றுவிட்டேன், அது எனக்கு கிடைக்கவில்லை, அவன் எனக்கு உதவி செய்யவில்லை என்று ஆயிரம் காரணங்கள் நமது தோல்விக்கு நாம் சொல்லலாம். ஆனால் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது என்னவென்றால் கடுமையான உழைப்பு. நமக்கு லாட்டரியில் பரிசு விடலாம், அது உழைப்பில்லாமல் வருவது. அப்படி போன்ற ஒன்று இரண்டு விதி விலக்குகளை நாம் தள்ளிவிட்டால், இதற்கு எந்த விதிக்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு. அப்படிப்பட்ட விதி விலக்குகளை நாம் தள்ளிவிட்டால் பின்பு இருப்பது விதிகள் மட்டுமே. விதி என்ன சொல்கிறது? நீ வெற்றியடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான், அது உழைப்பு. கடுமையாக கடுமையாக உழைத்தால் மட்டுமன்றி ஒருவனால் வெற்றி பெற முடியாது. இது அனைவருக்கும் நாம் அனைவருக்கும் தெரிந்ததே. எனவே எல்லோரும் கடுமையாக உழைக்க வேண்டுகிறேன். உழைத்தால் தான் நாம் முன்னேற முடியும், நம்மை அண்டி உள்ளவர்கள் முன்னேற முடியும், நமது நாடு முன்னேற முடியும், இந்த உலகம் முன்னேற முடியும். உழைப்பு இல்லாமல் எதுவும் நடக்காது. இதுக்கு மிக்க நல்ல உதாரணம் என்று சொல்ல வேண்டும் மேலை நாடுகள். பல வருடங்களாக மேலை நாடுகள் எளிதாக கிடைக்கும் பணத்தினால், சரியாக உழைக்காமல் எளிதாக கிடைக்கும் பணத்தினால் வாழ்ந்து பழகிவிட்டார்கள். இப்பொழுது அந்த எளிதான பணம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். இதுதான் மிகவும் நல்ல உதாரணம் உழைப்பிற்கு. உழைக்காவிட்டால் நீண்ட நாட்கள் வாழ முடியாது. எளிதான பணம் வந்து கொண்டே இருக்கும் என்று நம்ப முடியாது. எப்போ எப்பொழுதும் நமக்கு யாராவது ஒருவர் கடன் கொடுத்தே கொண்டே இருப்பார்கள், அதை வைத்துக்கொண்டு வாழ்ந்து விடலாம் என்று பல மேலை நாடுகள் எண்ணி இப்பொழுது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். எனவே நாம் உழைக்க வேண்டும். உழைத்தால் தான் நமக்கு முன்னேற்றம், உழைத்தால் தான் நமக்கு வெற்றி. உழைக்காமல் நாம் வேறு எதையும் நம்பிக்கொண்டிருந்தால் நாம் நீண்ட காலம் நலமாக வாழ முடியாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.